ஒன்பது கோள்களும் உங்கள் கூட வந்து பேசணுமா? அப்போ இப்படி ஃபீல் பண்ணி ஒன்பது தடவை சுற்றி வரும்போது பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட திசையில் சனி சந்திரன் தெரிவாங்க, அதை உணர்ந்து பாருங்கள். அடுத்த திசையில் குரு பகவான் மட்டும் தெரிவாங்க. அவருடைய முகத்தை பாருங்கள், அழகிய மூக்கு, அழகிய வாய், உயிர் உயிர் பேசுது. இப்படி ஃபீல் பண்ணி பாருங்கள். இந்த திசையில் நீங்கள் குரு பகவானை மட்டும்தான் பார்க்க முடியும். இதுதான் பிரபஞ்சத்தில் இருக்க விதியை அவங்க வந்து வச்சுருக்காங்க. குரு பகவானோட வாகனம் என்னன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மனிதரை வந்து நீங்கள் கூப்பிடாமையே உங்கள் கூட பேச வைக்கணுமா? இந்த மாதிரி ஒவ்வொரு திசையும் ஃபீல் பண்ணி பாருங்கள். இந்த திசையில் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட திசையில் வந்து பார்த்திங்கன்னா ராகு, கேது, செவ்வாய். இவங்களை ஃபீல் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு உண்டான கலர்ஸ் எல்லாம் என்னங்கிறத யோசித்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட உயிர் கூட உணர்வுபூர்வமாக பேசுகிறதுக்கு இது ஒரு வழி.